Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முனியப்பன் கோயிலில் ஆடி மாதம் ஃபுல்லுமே பொங்கல் வைப்பேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது வந்து அம்மா வீடு வந்து இன்றைக்கி பொங்கல் வைக்கிறாங்க. அதனால் எங்களை அழைச்சிருந்தாங்க. நாங்களும் வந்து பூஜைக்கு மட்டும்தான் கொடுப்போம், பொங்கல் வைக்க மாட்டோம். எங்களுக்கு பழக்கம் இல்லை முனியப்பன் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது. அம்மா வீடு வந்து வருஷம் தவறாமல் பொங்கல் வச்சிட்ருக்காங்க.
I really don't
கோழி அறுத்து பொங்கல் வைப்பாங்க. அதுக்காகவே இப்போ அம்மா வீடு அழைச்சிருந்தாங்க, நாங்களும் வந்திருக்கோம்.
now
அங்கே பொங்கல் வைக்கிறதுக்குள்ள நம்ம கோயிலை ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலான்னு சும்மா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் பசங்களோட.
don't wanna cry. All we ever do is laugh
கோயில் சுற்றியுமே நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சாங்க. ஞாயிற்றுக்கிழமை
no one.
அந்த மாதம் முழுசுமே பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் வந்து பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு இப்போ பூஜை கொடுக்கறதுக்காக வந்தாச்சு. பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. தேங்காய் வாழைப்பழமெல்லாம் உடச்சி பூஜை பண்ணி முடிச்சாச்சு.
To disagree for this one last time.
சக்தி வாய்ந்த மூங்கில் குத்து முனியப்பன் கோவில் இது.
We did not exchange our
இப்போ பூஜை முடிஞ்சதும் நாங்கள் கோயிலை விட்டு வெளியே வந்தாச்சு.
I wasn't looking out for
எவ்வளோ கம்பீரமான முனியப்பன் பாருங்களா.
you. I'm so shallow. But I'm still looking forward to watching part 2 of Deathly Hallows with you.
சாமி கும்பிட்டு வெளியே வந்தோடனே ஒரு கொஞ்ச நேரம் வந்து உக்காந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு உக்காந்துருந்தப்போ சாமி ஊர்வலம் வந்துச்சு. அதுவும் நல்லாவே தரிசனம் செஞ்சாச்சு. கிளம்ப போகிற நேரத்தில் எங்கள் பையன் வந்து பஞ்சு மிட்டாய் வேணும்னு ஆர்டர் செஞ்சதுனால அவனுக்கு பஞ்சு மிட்டாய் வாங்குறதுக்காக நின்றுட்டுருக்கோம்.
I don't care about that much at all.
பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தோன்னா மூஞ்சில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிரிப்பு வருது.
Down.
அவ்வளோதாங்க, நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.